அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபியா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ சானி இரண்டாம் பாகத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டாம் பாகத்தினுடைய முப்பத்தி இரண்டாவது பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அனைவரும் இந்த சேவைகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்பை செலுத்தலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. முப்பத்தி இரண்டாவது நாள் பாடமான இன்றைய பாடத்திலே மிஃப்தாஹுல் அரபியா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அத்தர்சுர் ராபிஆ அஷர பதினான்காம் நாள் பாடத்தினுடைய ஒரு சில உதாரணங்களையும் அதில் வரக்கூடிய பயிற்சிகளையும் நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாருங்கள், கிதாபிற்குள்ளால் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய நாள் பாடத்திலே நாம் பார்க்க இருக்குவது வக்காலத்து உஹ்தாய எனும் உதாரணத்திலிருந்து. கடந்த பாடத்திலே ஃபில் மதீனத்தி வரைக்கும் நாம பார்த்திருந்தோம். இன்றைய பாடத்துல வக்காலத்து உஹ்தாய எனும் உதாரணத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. உதாரணம் பாருங்க. வ காலத்து உஹ்தாய, என்னுடைய இரண்டு சகோதரிகளும் சொன்னார்கள். உஹ்தினா என்னுடைய ஒரு சகோதரி, உஹ்தாயனா என்னது என்னுடைய இரண்டு சகோதரிகள். உஹ்தானின்னு அங்க இருக்கும், இதாஃபத்தினால் நூன் போக்கப்பட்டிருக்கு. அப்ப என்னுடைய இரு சகோதரிகள் யாரு? சல்மா வ சுஅதா. உஹ்தாய என்பதிலிருந்து பதிலாக்கணும். சுஅதா சல்மா என்ற என்னுடைய இரண்டு சகோதரிகளும் சொன்னார்கள். யௌமன் ஒரு நாள் சொன்னார்கள். நஹனு தஹப்னா ஃபிஸ் சஃபரில் மாதி இலா ஜியாரத்தி மைசூர். நஹனு தஹப்னா நாங்கள் சென்றிருந்தோம், ஃபிஸ் சஃபரில் மாதி கடந்த பிரயாணத்திலே நாங்கள் சென்றிருந்தோம், இலா ஜியாரத்தி மைசூர மைசூர் சந்திப்பின் பக்கம், மைசூரை சந்திப்பதன் பக்கம் நாங்கள் சென்றிருந்தோம். வகால ஜமாலுன் வ சயீதுன், ஜமாலும் சயீதும் சொன்னார்கள். தஹப்னா நாங்கள் சென்றிருந்தோம், ஃபி ரிஹ்லத்தி சாபிகத்தி இலா கடந்த முந்திய பயணத்திலே நாங்கள் சென்றிருந்தோம், இலா ஜிய இலா ஜியாரத்தி இமாராத்தி ஹாதிஹில் மதீனத்தி இந்த நகரத்தினுடைய கட்டிடங்களை சந்திப்பதன் பக்கமாக நாங்கள் சென்றிருந்தோம் என்று சயீதும் ஜமாலும் சொன்னார்கள். அப்படின்னு யாரு சொல்றா அப்படின்னா அந்த ரஷீதும் அவங்க கூட்டத்தார்களும் சொல்றாங்க. பாருங்க, இப்போ நம்ம இதற்குண்டான தர்கீபை பார்ப்போம். வாவ் இஸ்தினாஃப் காலத்து ஃபிஇல் மாதி உஹ்தா என்பதுதான் காலத்துடைய ஃபாயில் முலாஃபு யா முலாஃபிலேஹி. சல்மா வ சுஉதா என்பதும் உஹ்தாவினுடைய பதில், அதாவது சல்மா சுஉதா என்ற என் இரு சகோதரிகள் சொன்னார்கள். அப்ப சல்மா என்பது ரஃப ஃபாயில் தான். ஃபாயில் உஹ்தா என்றாலும் அதனுடைய பதில் என்பதால் இதுவும் மர்ஃபூ. வாவு ஹர்ஃப் அத்துஃப் சுஉதா மஅதூஃப். யௌமன் என்பது எனது மஃப் மஃஉல் லர்ஃபுன்னு சொல்லலாம், அதாவது மஃபூல் ஃபீஹி ஒரு நாளில் சொன்னார்கள். நஹனு நாங்களாகிறவர்கள் முபுத்ததா. ரஹப்னா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஜும்லா ஹபர் ஃபி ஜாரு அஸ்-சஃபரி மஜ்ரூர் மௌசூஃப் அல் மாலி சிஃபத்து இலா ஜாரு ஜியாரத்தி மஜ்ரூர் முலாஃப் மைசூர முலாஃப் இலைஹி. வ கால வாவு ஹர்ஃப் அத்துஃப் கால மஅத்தூஃப் எங்க அத்துஃப் செய்யணும்? இந்த காலத்துல அத்துஃப் செய்யணும். கால ஃபிஇல் மாதி ஜமாலுன் ஃபாயிலு வாவு ஹர்ஃப் அத்துஃப் சயீத் மஅத்தூஃப் எங்க சயீதை ஜமால் அத்துஃப் செய்யணும். தஹப்னா ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில் ஃபி ஜாரு அர்-ரிஹலத்தி மஜ்ரூர் மௌசூஃப் அஸ்ஸாபிகத்தி சிஃபத்து இலா ஜாரு ஜியாரத்தி மஜ்ரூரு முலாஃபு இமாராத்தி முலாஃபிலைஹி முலாஃபு ஹாதிஹி முலாஃபிலைஹி முபுதல் அல் மதீனத்தி பதல். இந்த ஹாதிஹிக்கும் நாம மேல ஒரு ஹாதிஹில அர்த்தம் வைத்தது போன்றுதான் தர்கீபுகளையும் கொடுக்கணும். இப்போ இதற்குண்டான இஅராபை பார்ப்பவாங்க. வகாலத் வாவ் இஸ்தேனாஃப் ஹர்ஃப் என்பதால் அது மப்னி. காலத் ஃபிஇல் மாதி ஃபதஹின் மீது மப்னி. உஹ்தா என்பது அலிஃப் நூனை கொண்டு மர்ஃபு, உஹ்தானின்னு தான் இருக்கும். அலிஃப் நூனை கொண்டு தான் ரஃபா செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இலாஃபத்தினால அலிஃப் நூனு போக்கப்பட்டுள்ளது. அப்ப அலிஃப் நூனை போக்குவது கொண்டு இங்கே ரஃபா வந்துள்ளது. யா என்பது முலாஃப் இலைஹி மஹல்லு ஜர்ரு, ஆனாலும் லமீர் என்பதால் அது மப்னி. சல்மா என்பது பதில், அப்போ மர்ஃபு, எதை மர்ஃபு தான் முகத்தரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. வஸ் வா ஹர்ஃப் அத்துஃப் சுஉதா மஅத்தூஃப், இதுவும் சல்மால் அத்துஃப் செய்யப்படுறதுனால இதுவும் மர்ஃபு தான், முகத்தரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. யௌமன் என்பது மஃஊல் லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு மஃபூல் ஃபீஹி லர்ஃப். நஹனு முப்ததா அது லமீர் என்பதால் மப்னி. ரஹப்னா என்பது மாலியான ஃபிஅல் என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. ஃபீ ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி. சஃபரி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் மாலி அஸ்ஸஃபரி உடைய சிஃபத்து இதுவும் மஜ்ரூர் தான். அல் மாலி என்பது எனது ஆஹ் மாலி என்பது மன்கூசான இஸ்முகளுடைய லிஸ்ட்ல வரும், காலி மாதிரி. இங்க வந்து மஜ்ரூர் என்பது முகத்தரத்தா இருக்கும், ஜர் என்பது முகத்தரத்தா இருக்கும், நஸ்பு மட்டும் வெளிப்படும். காலிய மாலியன்னு ரஃபும் ஜர்ரும் முகத்தர் ஆகும். அந்த அடிப்படையில் அல் மாலி முகத்தரத்தான கசரத்தை கொண்டு ஜர்ரு. இலா ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மப்னி. ஜியாரத்தி மஜ்ரூர் முலாஃப் எதை கொண்டு ஜர்ரு? லாஹிரத்தான கசரத்தை கொண்டு ஜர்ரு. மைசூர முலாஃப் இலைஹி, ஆனால் இது மப்னியாக தான் புழங்குவாங்க. மஹல் ஜர்ரா இருந்தாலும் மப்னியாக புழங்குவாங்க. வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் மப்னி. கால ஃபிஅல் மாலி என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. அதே போன்று ஜமாலுன் ஃபாயிலு அது லாஹிரத்தான லமத்தை கொண்டு ரஃபஇ. சயீ வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் மப்னி. சயீது மஅத்தூஃப் அதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. தஹப்னா ஃபிஅல் மாலி லமீர் ஃபா எதுவும் என்னது ஃபதஹின் மீது மப்னி. ஃபீ ஜாரு என்பதால் ஹர்ஃப் என்பதால் மப்னி. அர் ரிஹிலத்தி மஜ்ரூர் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அஸ்ஸாபிகத்தி ரிஹலத்தி உடைய சிஃபத்து என்பதால் அதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இலா ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மப்னி. ஜியாரத்தி மஜ்ரூர் முலாஃபு அது கஸ் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இமாராத்தி முலாஃப் இலைஹி என்பதால் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. ஹாதிஹி முலாஃப் இலைஹி இமாராத்தி முலாஃப் இலைஹி முலாஃபு ஹாதிஹி முலாஃப் இலைஹி. அப்ப ஹாதி என்பது மஹல்லு ஜர்ரு தான், ஆனால் இஸ்ம் இஷாரா என்பதால் மப்னியாக இருக்கும். இந்த முலாஃபிலேஹி மஜ்ரூரிலிருந்து பதிலாக வரும் அல் மதீனத்தி என்பதும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் அடுத்து சொல்றாங்க, இப்படியெல்லாம் பெங்களூருக்கு சுற்றி பார்க்கவெல்லாம் போயாச்சு. வரஜஅனா இலா வத்தனினா, வத்தனினா வ தனினான்னு வச்சிடக்கூடாது, இலா வத்தனினா நம்முடைய சொந்த ஊரின் பக்கமாக, எங்களுடைய சொந்த ஊரின் பக்கமாக நாங்கள் திரும்பி விட்டோம். வஃபி குலூபினா எங்களுடைய உள்ளங்களிலே இருக்கின்றது ஹுப்புல்லி மதீனத்தி பெங்களூர், பெங்களூர் நகரத்தின் நகரத்திற்குரிய பிரியம் எங்கள் உள்ளத்திலே இருக்கிறது. ஊருக்கு வந்தாலும் பெங்களூருடைய அந்த நேசம் எங்க உள்ளத்துல இருந்தது அப்படிங்கிறாங்க. பாருங்க, தர்கீப் பாருங்க, வாவு ஹர்ஃபு அத்துஃபு அல்லது இஸ்தேனாஃபாக நாம் வைக்கலாம். ரஜஅனா ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில் இலா ஜாரு வத்தனி மஜ்ரூர் முலாஃப் நா முலாஃப் இலைஹி வாவு ஹர்ஃப் அத்துஃபு. வாவ் என்பது ஹாலியா, வாவு நிறைய அர்த்தங்கள் இருக்கும், இங்க ஹாலியா அர்த்தம் வைக்கும்போது தெரியும். ஃபி குலு ஃபி ஜாரு குலூபி மஜ்ரூர் முலாஃப் நா முலாஃப் இலைஹி, ஃபி உடைய போக்கப்பட்ட தஅல்லுக் தான் ஹபர் முகத்தம். ஹுப்புன் முப்ததா முஅக்கர் லீ ஜாரு மதீனத்தி மஜ்ரூர் முலாஃப் பங்களூர முலாஃப் இலைஹி. இப்போ பெங்களூரு சிட்டிக்குரிய நேசமாகிறது எங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடியதான நிலையில் நாங்கள் எங்களுடைய சொந்த ஊர் பக்கமாக திரும்பி விட்டோம் அப்படிங்கிறது தான் முழுமையான அர்த்தம். இஅராப் என்ன? வாவு ஹர்ஃப் அத்ஃப் என்பதால் மப்னி. ரஜஅனா மாலியான ஃபஇல் என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. இலா என்பது ஹர்ஃப் என்பதால் மப்னி. வ பத்த வத்தனி மஜ்ரூர் முலாஃப் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. நா முலாஃபிலே என்பதால் மஹல்லு ஜர்ரு, ஆனால் அது லமீர் என்பதால் மப்னி.
வாவு ஹர்ஃப் அத்ஃப் என்பதால் மப்னி, ஃபி ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மப்னி, குலூபி மஜ்ரூரு முலாஃப், அப்போ லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, நா முலாஃப் இலைஹி மஹல்லு ஜர்ரு, ஆனால் அது எனது லமீர் என்பதால் மப்னி, ஹுப்புன் முபுத்ததா முஅஹர் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, லாம் ஜல்லி ஜாரு மப்னி, மதீனத்தி மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, பெங்களூர முலாஃப் இலைஹி மஹல்லு ஜர்ரு என்றாலும் அது முஅர்ரபான லஃப்து மப்னியாக புழங்கப்படுகிறது. இப்பொழுது நாம இந்த பாடத்தினுடைய வார்த்தைகளை எல்லாம் நாம சொல்லி முடிச்சிட்டோம். இனி அடுத்து நாம இந்த பாடத்தினுடைய தம்ரீன் பயிற்சிகளை பார்ப்போவாங்க இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது அலீஃபினுடைய பயிற்சி தான் முதலாவது பயிற்சி. இந்த பயிற்சியில சுமார் நமக்கு ஒரு எட்டு கேள்விகள் பாடத்திற்கு உள்ளிருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. நாம பாடத்திற்கு உள்ளிருந்து அதற்கு பதிலளிக்க வேண்டும். இதுதான் இந்த அலீஃபினுடைய பயிற்சி. இந்த எட்டு கேள்விகளுக்குண்டான ம- மொத்த பதிலை நாம ஒரு தொகுப்பாக இங்க தொகுத்து கொடுத்திருக்கிறோம். இதை ஒரு பார்வை நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு கேள்விகள் வாசிக்கும் பொழுதும் பதில்களை சொல்லும் பொழுது நமக்கு இலகுவாக புரியக்கூடியதாக இருக்கும். வாங்க இப்ப நாம கிதாபை வாசிக்கலாம். முதல் கேள்வி என்ன? ஹல் தஹல்தி மஹல்லல் கிர்தாசியா. இப்ப தஹல்தீன்னு வந்தனால நமக்கு தெரியுது இது ஒரு பெண்ணை பார்த்து கேட்கப்படக்கூடிய கேள்வி அப்படின்னு தெரிய வருது. அப்போ ஒரு பெண்ணை பார்த்து கேட்கப்படக்கூடிய கேள்வினால நமக்கு நம்ம மேல பார்க்கணும். பாருங்க, மஹல்லல் கிர்தாசியா, ஸ்டேஷனரி ஷாப்பிலே நீ நுழைந்தாயா? ஐய ஷையின் அகல்தி மின்ஹு, அந்த ஷாப்பில் இருந்து, மின்ஹு லமீர் அந்த மஹல்ல பார்த்து போகணும், அந்த ஷாப்பில் இருந்து நீ எதை எடுத்துக்கொண்டாய் அப்படிங்கிறது முதல் கேள்வி. இதற்கு நாம மேல சென்று பார்த்தோம்னா சுமையா அப்படிங்கிற பெண்ணிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வியாக தான் நமக்கு இந்த கேள்வி புரிய வருது. அப்ப அதற்கு என்ன பதில்? நஅம், நுழைந்தாயான்னு கேக்குறாங்க. அப்ப நஅம், ஆம், தஹல்து மஹல்லல் கிர்தாசியா, ஸ்டேஷனரி ஷாப்பிலே நான் நுழைந்தேன். ஃபஅகல்து, நான் எடுத்துக்கொண்டேன், மிஸ்தரத்தன் வ மிஹ்பரத்தன் வ மிப்ராத்தன். மிஸ்தரத்தனா என்னது? ஸ்கேல். மிஹ்பரத்தனா மைக்கூடு, மிப்ராத்தனா ஷார்ப்னர். இவைகளை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டேன் அப்படிங்கிறது தான் முதல் கேள்விக்குண்டான பதில். அடுத்து இரண்டாவது கேள்விக்குண்டான கேள்வி என்ன? ஹல் தஹப்த இலா மக்தபத்தின் கபீரத்தின், பெரிய நூலகத்தின் பக்கம் நீ சென்றாயா? அப்ப தஹபுத்தன்னு வந்தனால நமக்கு தெரியுது இது ஒரு ஆணை குறிக்கக்கூடிய கேள்வி.
மாதா அகல்த மின்ஹா, அந்த பெரிய நூலகத்திலிருந்து எதையெல்லாம் நீ எடுத்துக்கொண்டாய்? ஹல் வசல்த பில் குதுபி இலல் பைத்தி, அந்த எடுத்த கிதாபுகளை கொண்டு நீ வீட்டின் பக்கமாக சேர்ந்தாயா அப்படிங்கிறது கேள்வி. இதற்கும் நாம பதில் நடை தொகுத்து வழங்கிட்டோம். என்ன பதில்னா நஅம். இது வந்து யாரை குறித்து கேட்கப்படக்கூடிய கேள்வி? நமக்கு பாடத்தை சென்று பார்த்தாலே தெரியும், இது ரஷீதை குறித்து கேட்கப்படக்கூடிய கேள்வி, ஆணுங்கிறதுனால. அவர் நஅம், ஆம், அதான் பதில். தஹபத்து இலா மக்தபத்தின் கபீரத்தி, பெரிய நூலகத்தின் பக்கமாக நான் சென்றேன். வ அகல்து மின்ஹா குத்துபன் கசீரத்தன், அதிகமான கிதாபுகளை அந்த நூலகத்திலிருந்து நான் எடுத்துக்கொண்டேன். அடுத்த கேள்வி என்ன சொன்னாங்க? அந்த கிதாபுகளை கொண்டு வீட்டின் பக்கமாக நீ சென்றாயா? அப்ப ஹல் போட்டு கேள்வி வந்தனால பதில்ல நஅம் அல்லது லா வரணும். அப்ப அந்த கேள்விக்கு என்ன பதில் கொடுக்கணும் நாம? நஅம், ஆம். வசல்து பிஹா இலல் பைத்தி, அந்த கிதாபுகளை கொண்டு நான் வீட்டின் பக்கமாக சென்று சேர்ந்தேன் என்பதுதான் பதில். அடுத்து மூன்றாவது கேள்வி என்ன பாருங்க. கம் கிதாபன் கரஅத மின்ஹா, எடுத்த அந்த கிதாபுகளிலிருந்து எத்தனை கிதாபுகளை நீ படித்தாய்? ஹல் ஹஃபில்த ஜமீஅ இபாராத்திஹா, அந்த கிதாபுகளினுடைய அனைத்து வாசகங்களையும் நீ மனனம் செய்து விட்டாயா? அலாமன் கரஅதஹா, அந்த இபாராத்துகளை யாரிடத்திலே நீ ஓதி காட்டினாய், படித்து காட்டினாய் அப்படிங்கிறது மூன்றாவது கேள்வி. இதற்கும் நாம கிதாபிலேயே பதில் எழுதலாம். என்ன பதில் பாருங்க. கரஅத்து அததம் மினல் குதுபில் கசீரத்தி என்பதுதான் பதில். அந்த அதிகமான கிதாபுகளிலிருந்து எத்தனை கிதாபுகள்னு கேட்டிருக்காங்க. அப்ப அததன்கிறதான் பதில். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு உட்பட்டதை நான் படித்து கொண்டேன். அடுத்த கேள்வி என்ன? எல்லா இபாராத்துகளையும் மனனம் செய்தாயா? லா, இல்லை. ஹஃபில்து பஅல இபாராத்திஹா, அந்த கிதாபுகளினுடைய சில இபாராத்துகளை மட்டும் நான் மனனம் செய்து கொண்டேன். யார்கிட்ட ஓதி காட்டினாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க, படித்து காட்டினாய். வ கரஅத்துஹா, அந்த இபாராத்துகளை எல்லாம் நான் படித்து காட்டினேன். அலா உஸ்தாதி அஷ்ஷஃபூகி, இரக்க குணமுள்ள என்னுடைய உஸ்தாதிடத்திலே அதை நான் ஓதி காட்டினேன், படித்து காட்டினேன் அப்படிங்கிறது தான் மூன்றாவது கேள்விக்குண்டான பதில். எல்லா கேள்விகளுக்குமே கிதாபிலேயே பதில் இருக்கும். நாம இலகுவாகுவதற்காக நாம சுருக்கமான முறையில தொகுத்து வழங்கி இருக்கிறோம் உங்களுக்கு. இப்ப அடுத்து நான்காவது கேள்வி என்ன? மன் தஹப ஃபி உத்துலத்தி ஸ்வைஃபி, கோடை விடுமுறையிலே சென்றவர்கள் யார்? வயிலா ஐன தஹப, எங்கே சென்றார்கள்? வயிலா கசத அவ்வலன், ஆரம்பமாக எங்கே எதை அவர்கள் நாடினார்கள், எதன் பக்கமாக நாடினார்கள் என்பது கேள்வி. பதில் என்ன? நமக்கு இந்த பாடங்களை எடுத்து வாசித்தால் தெரியும். ஃபி உத்துலத்தி ஸைஃபி தஹப்னா. அப்ப தஹப்னான்னு சொல்றது, நாங்கள் சென்றோம்னு சொல்றது யாரு? இந்த ரஷீது தான் சொல்லிட்டு வராரு. அவரோடு இங்க உரையாடல்ல பங்கெடுத்தவங்க யாருன்னா இந்த ஆமீரும் அதே போன்று இந்த சுஆதும். அப்ப தஹபனாவை கொண்டு முராது யாரு? ரஷீதும் ஆமீரும் சுஆதும், அவங்க தான் முராது. அப்போ இந்த நான்காவது கேள்விக்குண்டான பதில் என்னது? யாரு கோடை விடுமுறையிலே சென்றார்கள்னா ராஷி ரஷீதுன் வ ஆமீருன் வ சுஆது தஹபு ஃபி உத்துலத்தி ஸைஃபி. கோடை விடுமுறையிலே ரஷீதும் ஆமீரும் சுஆதும் சென்றார்கள். எங்கே சென்றார்கள்? இலா மதீனத்தி பெங்களூர், பெங்களூர் சிட்டியின் பக்கமாக சென்றார்கள். ஆரம்பமாக எதன் பக்கம் நாடினார்கள் அவர்கள்? வகசது அவ்வலன், அவர்கள் ஆரம்பமாக நாடினார்கள் மஹத்தத்த சிக்கத்தில் ஹதீதியா, ரயில்வே ஸ்டேஷனின் பக்கமாக அதைத்தான் அவர்கள் நாடினார்கள் என்பதுதான் இந்த நான்காவது கேள்விக்குண்டான பதிலாக உள்ளது. இப்பொழுது ஐந்தாவது கேள்வி பாருங்க. மன் சஅலல் முவல்லஃப ஃபி மக்தபில் இஸ்திஇலாமி, அந்த என்கொயரி ஆபீஸ், அதாவது விசாரணை அலுவலகத்திலே ஊழியரிடத்தில் யார் கேட்டார்? வஅன் ஐஷையின் சஅல, எந்த காரியத்தை குறித்து கேட்டார் அப்படிங்கிறது கேள்வி. நமக்கு இந்த பாடங்கள்ல சென்று பார்த்தால் நமக்கு பதில் தெரியக்கூடியதா இருக்கும். சஅல்னா அப்படின்னு தான் சொல்றாங்க, நாங்கள் கேட்டோம். அப்படின்னா யாரு? அந்த யாரு கோடை விடுமுறையில் சென்றார்களோ அந்த மூணு பேரும் தான் கேட்டது. அப்ப யார் அது? ரஷீதுன். பதில் என்னது? ரஷீதுன் ஆமீருன் வ சுஆது. ரஷீதும் ஆமீரும் சுஆதும் ஆகிறவர்கள் சென்ற சஅலு அவர்கள் கேட்டார்கள். அல் முவல்லஃப ஊழியரிடத்திலே கேட்டார்கள். ஃபி மக்தபில் இஸ்திஇலாமி விசாரணை அலுவலகத்திலே உள்ள ஊழியரிடத்திலே கேட்டார்கள். எதை குறித்து கேட்டார்கள்? அன் மௌஇதி கியாமில் கிதாரி இலா பெங்களூர், பெங்களூரின் பக்கமாக உள்ள அந்த ட்ரெயின் தொடர் வண்டி வரக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தை குறித்து கேட்டார்கள் என்பதுதான் ஐந்தாவது கேள்விக்குண்டான பதில். அடுத்து ஆறாவது கேள்வி என்ன? வமன் அகத ததாகீர, யார் டிக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டார்? நம்ம கேள்வி பாடங்கள்ல சென்று பார்த்தாலே தெரியும். அங்கேயும் வ அகதுனா அத்ததாக்கீர, நாங்கள் எடுத்துக்கொண்டோம் டிக்கெட்டுகளை. அப்ப அகதுனா யாரு? ராஷி ரஷீதும் ஆமீரும் சுஆதும். அப்ப என்ன பதில் ஆறாவது கேள்விக்கு? ரஷீதுன் வ ஆமீருன் வ சுஆது, இந்த மூவரும் ஆகிறவர்கள் அகது அத்ததாக்கீர டிக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டார்கள். அடுத்த மாதா காலத்து சல்மா வ சுஉதா, சல்மாவும் சுஉதாவும் என்ன சொன்னார்கள் என்பதை நாம பாடத்திலேயே பார்க்கலாம். எனது சல்மா சுஉதா என்ன சொன்னார்கள்? நஹனு தஹப்னா ஃபிஸ் சஃபரில் மாதி இலா ஜியாரதி மைசூர. நம்ம கேள்விக்கு தோதுவாக பதிலை அமைக்கணும். காலத்து சல்மா வ சுஆது, சல்மாவும் சுஆதும் சொன்னார்கள், நஹனு தஹபுனா நாங்கள் சென்றோம், ஃபி சஃபரில் மாதி கடந்த பிரயாணத்திலே சென்றோம், இலா ஜியாரத்தி மைசூர மைசூர் சந்திப்பை மைசூரை சந்திப்பதன் பக்கமாக நாங்கள் சென்றோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க. அடுத்து எட்டாவது கேள்வி என்னது? வமாதா கால ஜமாலுன் வ சயீது, ஜமாலும் சயீதும் என்ன சொன்னார்கள்? அதுவும் நம்ம சொல்லியிருந்தோம். என்னது? கால ஜமாலுன் வ சயீதுன், ஜமாலும் சயீதும் சொன்னார்கள். எங்க என்னது? தஹபுனா ஃபிர் ரிஹ்லத்தி சாபிகத்தி, கடந்த பிரயாணத்திலே நாங்கள் சென்றிருந்தோம், இலா ஜியாரத்தி இமாராத்தி ஹாதிஹில் மதீனத்தி, இந்த பெங்களூர் சிட்டியினுடைய கட்டிடங்களை சந்திப்பதன் பக்கமாக நாங்கள் சென்றிருந்தோம் அப்படின்னு ஜமாலும் சயீதும் சொன்னார்கள். அப்போ அலீஃபினுடைய அலிஃபுடைய பயிற்சி முடிவு பெற்றது, கேள்விகளுக்குண்டான பதிலும் முடிந்து விட்டது. இப்ப அடுத்து நாம பார்க்க இருக்கிறது பாயினுடைய பயிற்சி. இந்த இரண்டாவது பயிற்சியான பாவுடைய பயிற்சியில நமக்கு ஆஹ் கோடிட்ட இடத்துல இந்த இரண்டு வார்த்தைகளில் எது பொருத்தமானதோ அதை நாம நிரப்பணும். அதுதான் இந்த இரண்டாவது பயிற்சியுடைய நோக்கம். பாருங்க, கால சயீதுன், சயீது சொன்னார், தஹல் துல் ஜனீனத என்பதுதான் சரி. நான் தோட்டத்திற்குள்ளால் நுழைந்தேன். ஏன்னா சயீது சொல்றாருன்னா தன்னை பத்தி சொல்றாரு. தஹல்த அப்படின்னா யாரோ ஒருவரை குறித்து நீ அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க ஏதோ யா ஜைது யா ஆமிரு ஏதாவது ஒரு வார்த்தை வந்திருந்தா நம்ம தஹல்த அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சயீது சொல்றாருன்னா தன்னை குறித்து சொல்றாரு. தஹல் துல் ஜனீனத, தோட்டத்திலே நான் நுழைந்தேன் என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். அதே மாதிரி இரண்டாவது காலத்து ஃபாத்திமத்து, ஃபாத்திமா சொன்னால், ஷரிபுத்துல் மா, நான் தண்ணீரை குடித்தேன். ஏன் ஷரிபுனா வராது? ஏன்னா ஷரிபுனாங்கிறது ஜம்இனுடைய ஃபிஅல், முத்தக்கல்லிம் ஜம்இ. அப்ப இங்க ஃபாத்திமா ஒருமையா இருக்கிறதுனால இங்க நாம ஷரிபுத்து என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். அடுத்து பாருங்க மூணாவது, யா ஹலீமத்து, ஹலீமாவே. அப்ப அழைக்கப்பட்டாச்சு, முனாதா ஹலீமா. அப்ப கத்தஃபு த வருமா கத்தஃபு தீ வருமா? கவனிக்கணும். இது முனாதா அழைக்கப்பட்டவர்கள் யாரு? முஅன்னஸ். அப்ப கத்தஃபு தி ஜஹ்ரத, பூவை நீ பறித்து விட்டாய். ஏன்னா முஅன்னஸ்னால முஅன்னஸான முகாத்தபுடைய ஃபேலு தான் பொருத்தமானதாக இருக்கும். அடுத்து பாருங்க, யா சஅது, சஅதே, அல் மிஸ்தரத்த, அஹதுத்தல் மிஸ்தரத்த, ஸ்கேலை அளவுகோலை நீ எடுத்து விட்டாய். ஏன் அஹல்தி அப்படின்னா முஅன்னஸ் அது.
அது பொருந்தாது. ஏன்னா அழைக்கப்பட்டது முதக்கரான ஒரு நபர். அப்ப அகதுத்தல் மிஸ்தரத்த, அளவுகோலை ஸ்கேலை நீ எடுத்துக்கொண்டாய். யா ஹாமிது ஹாமிதே டேஷ் இலல் ஹதாயிகி, அதாவது நலருத்த இலல் ஹதாயிகி. ஏன் அழைக்கப்பட்டது முதக்கர், அப்போ தோட்டங்களின் பக்கம் நலர்த்த நீ பார்த்து விட்டாய் என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். அடுத்து பாருங்க, யா சல்மா தொபஹ்தி தொஆம, உணவை நீ சமைத்து விட்டாய். ஏன்? நமக்கே தெரியும் சல்மா என்பது முஅன்னஸ் முனாதா, அப்போ தொபஹ்தி தான் பொருத்தமானதாக இருக்கும். முனாதாவாக வரக்கூடியது எப்படிப்பட்ட இஸ்மு அப்படின்னு பார்க்கணும். அது முதக்கரா முஅன்னஸா, ஒருமையா இருமையா பன்மையா, இலாஃபத்தா முஃப்ரதா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நாம் அதற்குண்டான இஅராபை அமைப்பதும் அதற்கு பொதுவான ஃபிஅலை சேர்ப்பதும் எல்லாம் இருக்கணும். அடுத்து காலத்துல்லாபு, மாணவர்கள் சொன்னார்கள். டேஷ் இலா கால் கோத்தா, கால் கோத்தானா கல்கத்தா, அதுதான் அரபில கால் கோத்தா அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ மாணவர்கள் சொன்னார்கள். அப்போ தஹப்னா இலா கால் கோத்தா, கல்கத்தாவின் பக்கம் நாங்கள் சென்றோம் என்று மாணவர்கள் சொன்னார்கள். ஏன் தஹபுத்து வராது? ஏன்னா துல்லாப் என்பது பன்மையா இருக்குது. அப்போ முத்தகல்லிம் ஜம்இனுடைய வார்த்தை தான் இங்க பொருத்தமானதாக இருக்கும். கல்கத்தாவின் பக்கம் நாங்கள் சென்றோம் என்று மாணவர்கள் சொன்னார்கள். அடுத்து பாருங்க, கால ஹாமிதுன் வ ரஷீதுன், ஹாமிதும் ரஷீதும் சொன்னார்கள். ரகிப்னா அல் கிதார, ட்ரெயினிலே நாங்கள் வாகனித்தோம். ஏன் ரகிபுத்து வராது? ஏன்னா ஒன்றை தாண்டி விட்டாலே முத்தகல்லிம் பன்மையுடைய சீகாவை தான் நாம பொருத்தணும். ஒருமையாக இருக்கிற வரைக்கும் ரகீபுத்தூன்னு சொல்லலாம். ஒன்றை தாண்டி இருமையோ பன்மை எப்படி போனாலும் ரகீபுனா அப்படின்னு தான் நாம சொல்லி ஆகணும், பன்மையாக தான் சொல்லணும். அடுத்து பாருங்க, காலத்து ஃபாத்திமத்து வ சயீதத்து ரஜஅனா இலல் பைத்தி. முஅன்னஸ்லி அப்படிதான், ஃபாத்திமாவும் சயீதாவும் சொன்னார்கள், ரஜஅனா இலல் பைத்தி, நாங்கள் வீட்டின் பக்கமாக திரும்பி விட்டோம் என்று சொன்னார்கள். ஏன்னா அதேதான், இருமையாக வந்துட்டாலே அங்க முத்தக்கல்லிம் பன்மையுடைய சீகாவை தான் நாம பொருத்தணும். அடுத்து பாருங்க, காலத்தில் பின்தானி, இரண்டு பெண் பிள்ளைகள் சொன்னார்கள், மகள்கள் சொன்னார்கள். டேஸ் இலல் மதுரசதி, வசல்னா இலல் மதுரசதி, மதரசாவின் பக்கமாக நாங்கள் சென்று சேர்ந்தோம் என்று சொன்னார்கள். அப்போ இதுவும் அப்படிதான். காலத்தி தில்மீதாத்து, மாணவிகள் சொன்னார்கள்.
மக்கஸ்னா ஃபி திஹ்லி உஸ்பூஅன், டில்லியிலே நாங்கள் தங்கினோம். உஸ்பூஅன் ஒரு வாரம் தங்கினோம். ஏன்னா தில்மீதாத்து பன்மையாயிருச்சு. இப்ப பன்மையாக வரக்கூடியது முதக்கரானாலும் முஅன்னஸானாலும் இருமையாக வந்தாலும் முத்தக்கல்லிம் பன்மையுடைய சீகாவை தான் பொருத்தணுங்கிறது இந்த உதாரணங்கள் நமக்கு சொல்லித் தருது. காலத்தை தில்மீத தான் இங்க பாருங்க இருமையா வந்திருக்கு. அப்பவும் கரனா அல் கிதாப அலல் முஅல்லமதி, முஅல்லிமத்தி தான் வரணும். முஅல்லிமத் ஆசிரியை, ஆசிரியை இடத்திலே கிதாபை நாங்கள் படித்தோம். அப்போ கரனா தான் இங்கேயும் சரி வரக்கூடியதாக இருக்கும். பாருங்க, சஅலஹு வாலிதுஹு, அவரிடத்திலே அவருடைய தந்தை கேட்டார். ஹல் ஹஃபில்தத் தர்ச, நீ பாடத்தை மனனம் செய்து விட்டாயா என்று கேட்டார். ஏன் ஹஃபில் தீ வராது? ஏன்னா இங்கே வரக்கூ இங்கே கேட்கப்படக்கூடிய நபர் யாராக இருக்கிறார்? லமீர் முதக்கரா இருக்கு. அப்போ ஆணைக்கு ஆணிடத்தில் தான் அந்த கேள்வியை தந்தை கேட்கிறாரு. அப்போ ஆண்பாலுக்குரிய ஹஃபில்தா தான் இங்க பொருத்தமானதாக இருக்கும். அடுத்த சஅலஹா அஹூஹா, இங்க பாருங்க, அவளிடத்தில் அவளுடைய சகோதரன் கேட்டான். இங்க கேட்கப்படக்கூடியது யாரு? ஒரு பெண். ஏன்னா ஹா, அவளிடத்தில் அவளுடைய சகோதரன் கேட்டான். அப்போ ஹல் அபத்தில்லாஹ, அல்லாஹுவை நீ வணங்கி விட்டாயா என்ற வார்த்தை தான் பொருந்தும். ஏன் கேட்கப்படக்கூடியது முஅன்னஸ்னால நாம அதற்கு தோதுவான ஒரு ஃபெயலை தான் இங்கே அமைக்க வேண்டும், அமைக்கணும். இப்ப இந்த இரண்டாவது பயிற்சி அல்ஹம்துலில்லாஹ் முடிவு பெற்றது. கோடிட்ட இடத்துல நாம தோதுவான வார்த்தைகளை பொருத்தி ஒரு சில சட்டங்கள், இந்த பாடத்தினுடைய ஒட்டுமொத்த சட்டங்களையும் இந்த உதாரணங்கள் வாயிலாக நமக்கு வெளிப்படுத்திட்டாங்க. இப்ப அடுத்து ஜீமினுடைய பயிற்சி என்னதுன்னா, இந்த உதாரணம் பாருங்க. அந்த அகல்த, அன்தி அகல்தி, அன அகல்து, நஹனு அகதுனா. இங்க வந்து அகல்த அப்படிங்கிற வார்த்தை, அப்படி அதுல என்ன லமீர் இருக்கும்? முகாத்தபு ஆண்பால் ஒருமையுடைய லமீர் அங்க உள்ள இருக்கும். அதை நாம விளங்கி கொள்வதற்காக வேண்டி அந்த, நீ ஒரு ஆண் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அந்த அகல்த, அகல்தியில அன்தி, அகல்தூக்கு அன, அகதனாக்கு நஹனு. எதுக்கு சொல்ல வராங்கன்னா அகல்த்திய அகதுத்த அப்படின்னா அங்க என்ன லமீர் இருக்கும்? முகாத்தபு ஆண் பால் ஒருமையான லமீர் இருக்கும். அன அக அகதுத்து அப்படின்னு என்ன இருக்கும்? முத்தக்கல்லிம் ஒருமையான லமீர் இருக்கும். இப்படிங்கிற மாதிரி அந்த ஃபியல்களுக்கு உள்ள என்ன மானா ஒளிந்திருக்குது அப் அப்படிங்கிற அப்படிங்கிறத நாம பரிபூர்ணமாக தெரிந்து கொள்வதற்காக தான் இப்படி ஒரு லமீரே, முன்ஃபசிலான லமீரை எடுத்து தனியா போட்டு நமக்கு சொல்லித்தராங்க. பாருங்க, அதற்கு நிறைய அகதுக்கு உதாரணம் போட்டாங்க. இப்ப தஹல, ரஜா, தஃபா அப்படின்னு நிறைய உதாரணங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு உதாரணத்திற்குமே நாம இதே போன்று முன்ஃபசிலான லமீறுகளை எடுத்து எழுதி நாம அந்த ஃபெயல்களுடைய அசலை விளங்கி கொள்ளணும். எல்லா ஃபெயல்களையும் எழுத தேவையில்லை என்பதால் நாம ஒரே ஒரு ஃபெயலை மட்டும் உதாரணத்திற்கு நாம கொண்டு வரோம்.
பாருங்க, தஹல, இதுல அன்த தஹல்த, அன்தி தஹல்தி, அன தஹல்து, நஹனு தஹல்னா இப்படின்னு நாம இந்த ஒரு உதாரணம் கொண்டு வந்திருக்கிறோம். இதனோடு சேர்த்து நாம மற்ற உதாரணங்களையும் ரஜ, தஃப, கதஃப எல்லாவற்றையும் பொருத்தி நாம ஃபிஅல்களுடைய அசிலை விளங்கி கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹு தஆலா. அடுத்து தாலுடைய பயிற்சி. இதுல ஒரு சில உருது வார்த்தைகள் வழங்கப்பட்டிருக்கு. இது இதற்கு நாம அரபியில மொழிபெயர்ப்பு செய்யணும் இன்ஷா அல்லாஹு தஆலா. இப்படி இந்த பதினான்காவது பாடம், இந்த கிதாபினுடைய வரிசையில் வரக்கூடிய பதினான்காவது பாடம் நிறைவு பெற்றது அல்ஹம்துலில்லாஹ். இனி அடுத்த நாள் பாடத்திலே நாம அத்தர்சுல் ஹாமிசா அஷர பதினைந்தாவது பாடத்தை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.